நமஸ்காரம், Rajesh Ravinkkaran, motivational astro நம்பிக்கை ஜோதிடர். இப்ப நம்ம இந்த பதிவுல பார்க்க இருப்பது விசாக அனுஷம் கேட்டை நட்சத்திரங்களை உள்ளடக்கிய விருச்சிக ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சனி பகவான் பயிற்சி பலன்கள், குரு பகவான் பயிற்சி பலன்கள், ராகு கேது பயிற்சி பலன்கள். இந்த பிறக்க இருக்கிற அந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் பயிற்சி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போறாரு. அது உங்க விருச்சிக ராசிக்கு ஐந்து என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் இடம். அடுத்ததா மே பதினாலாம் தேதி குரு பகவான் பயிற்சி. உங்கள் ராசிக்கு ஏழு என்று சொல்லக்கூடிய ரிஷப ராசியிலிருந்து எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானமான மிதுனத்துக்கு போறாரு. எட்டுல குரு மறைவு அப்படின்னு மேதாவிகள் சொல்லலாம். அது என்னன்றதை நான் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்றேன் நான். அதே போல ராகு பகவான் கேது பகவான் மே பதினெட்டாம் தேதி ராகு பகவான் ஐந்தாம் இடத்துல இருந்து நான்காம் இடமான சுகஸ்தானத்துக்கு வராரு, கும்பத்துக்கு வராரு. மீனத்துல இருந்து கும்பத்துக்கு வராரு. கேது பகவான் பதினொன்று என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானமான கன்னியிலிருந்து பத்தாம் இடமான சிம்மத்துக்கு வராரு. இது வந்து என்ன அப்படின்னாக்கா, அஷ்டம குரு குரு மறையிறாரு அப்படின்ற மாதிரி எல்லாரும் உடனே வந்து ஒரு முத்திரை குத்தி உங்க கை கலங்க வச்சிருவாங்க. அதே மாதிரி சனி பகவான் வந்து ஐந்தாம் இடத்துக்கு வந்துட்டாரு, பூர்வ புண்ணிய ஸ்தானம், அது ஒன்றும் பெரிய சிறப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. ராகு பகவான் வேற நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கு வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி வேற சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா நடக்கிற மேட்ரு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அஞ்சுல சனி பகவான், வீடு கொடுத்த குரு பகவான் எட்டுல அஷ்டமத்துல விபரீத ராஜயோகம் உண்டாக்கும் திடீர் ஆதாயம், திடீர் தனவரவு, பொருள் வரவு, அந்நிய மொழி மத இன ஜாதி பெண்ணால் ஆணுக்கும் ஆனால் பெண்ணுக்கும் கிடைக்குமே மன நிம்மதி. இதோட அஞ்சுல இருக்க சனியும் எட்டாம் இடத்துல இருக்க குருவும் சேர்ந்து உங்களுக்கு இரண்டு என்று சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானமான தனுசு ராசியை பாக்குறதுனால விருச்சிகத்துக்கான முகமூடி போட்ட விரோதியினுடைய அந்த முகமூடி கீஞ்சி பிஞ்சி முகமூடி அகன்று அந்த ரியல் ஃபேஸ் தெரிஞ்சு, வழக்கமா விருச்சிக ராசிக்காரங்க வந்து தேலா கொட்டிடுவீங்க. மனசுல உள்ள ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு பேசுறதுக்கு உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நல்ல மனசுக்கு சொந்தக்காரங்க விருச்சிக ராசிக்காரங்க. ரகசியங்கள் நிற்கும், அதுக்கு சில ஈக்குவேஷன் இருக்கு. ஆனா பொதுவா வந்து அடுத்தவங்க பத்தின ஒப்பீனியனை வந்து டக்குன்னு சொல்லிடுவீங்க. நீ பண்றது தப்பு ரைட்டு அப்படின்னு சொல்லி கெட்ட பேர் எடுத்தாலும் சரி பொல்லா போனாலும் சரின்னு சொல்லிடுவீங்க. ஆனா இப்போ அந்த முகமுடி கீ கீஞ்சதுனால விரோதி யாரும் தெரிஞ்சதுனால அப்படியே டிப்ளமேட்டிக்கா கண்டும் காணாத அப்படியே தாண்டி அப்படி பாஸ் ஓவர் பண்ணி போய் நான் தான்டா பாஸ் அப்படின்ற மாதிரி காட்டுவீங்க. விருச்சிக ராசினா சாதாரண ராசியாங்க. செவ்வாய் பகவான் ராசிநாதன். பன்னெண்டு ராசிகள்ல வச்ச விருச்சிக ராசிக்கு இருக்கிற சிறப்பு பாத்தீங்க அப்படின்னாக்கா சொல்லி மாளாது. நம்ம ஏதோ வந்து விருச்சிக ராசிக்கு வந்து ஜிங்சாக் அடிக்கிறோம், ஜால்ரா அடிக்கிறோன்ற மாதிரி நினைச்சிடாதீங்க. ஏன் அப்படின்னாக்கா உங்க ராசிக்கு மட்டும்தான் குரு பகவான் என்று சொல்லக்கூடிய பிரகஸ்பதி தேவைப்பட்டவர். இரண்டு என்று சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதியாகவும், ஐந்து என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாகவும், இரண்டு ஆதிபத்தியமுமே சுப ஆதிபத்தியமாக உங்களுக்கு தான் வருது. ஆனா குரு பகவான் வந்து உங்களுக்கு எந்த இடத்துல இருந்தாலும் எட்டாம் இடத்துல இருந்தாலும் மறைவு இல்லை. ஆனா இப்போ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும், இந்த சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு வீடு கொடுத்தவர் வந்து புதன் பகவான். அந்த புதன் புதன் பகவான் சனி பகவானுக்கு ஃப்ரெண்ட்லி பிளானட். இப்ப சனி பகவானுக்கே வீடு கொடுத்தவர் குரு பகவான். சோ இந்த மாதிரி சில ஈக்குவேஷன் காம்பினேஷன் தான் ஓடுறதுனாலதான் இது வந்து ஒரு விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணக்கூடிய அமைப்புல சனி பகவானும் குரு பகவானும் இருக்கிறாங்க அப்படின்னு நான் சொன்னது. அதோட சுகஸ்தான ராகு கர்மஸ்தான கேது கொடுக்கணுமே மண்மனை பூமி பிளாட்டு வீடு பாக்கியம். இருபத்தஞ்சுல வீடு நிச்சயம். கூடவே பஞ்சமஸ்தானத்துல இருக்க சனி பகவானுடைய பார்வை ரெண்டுன்ற தனக்குடும்ப வாக்குஸ்தானம், ஐந்துன்ற பூர்வ புண்ணிய பஞ்சமஸ்தானம், பதினொன்னுன்ற லாபஸ்தானம். வீடு கொடுத்த குருவுக்கு பத்துல சனி. இதனால பஞ்சம் பசி பட்டினி போக்கி பரதேசிக்கும் பகட்டான கெத்தான மிடுக்கான லைஃப் சேர்ந்துதான் புதுசா கிடைக்கிற நட்பால உறவால, அதுவும் ஒரு பொண்ணால, அது தாயாவும் இருக்கலாம், தாரமாவும் இருக்கலாம், தமக்கையாவும் இருக்கலாம், தோழியாகவும் இருக்கலாம். சோ எப்படி பார்த்தாலும் உங்க விருச்சிக ராசிக்கு ஃபைனா ஒரு ஃபுல் ஃபுல்லா நல்ல ஒரு அதி அற்புதங்கள், அதிசயங்கள், மனசுக்கு ஒரு இனிமையான ஒரு கிளர்ச்சிகள் ஏற்படுத்தக்கூடிய இடத்துல வந்து சனி பகவான் பயிற்சி, குரு பகவான் பயிற்சி, ராகு பகவான், கேது பகவான் பயிற்சி இருக்குன்னாக்கா மிகையே கிடையாதுங்க. தைரியமா இருங்க, கான்பிடண்டா இருங்க. வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில், ஆழக்கடலும் சோலையாகும், ஆசை இருந்தால் நீந்தி வா. இருக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே. இதுதாங்க விருச்சிக ராசி. பன்னெண்டு ராசிகள்ல வச்சு பாத்தீங்கன்னாக்கா காலபுருஷ தத்துவத்துல வந்து அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் அப்படின்ற அந்த ஆர்டர்ல பாத்தீங்கன்னாக்கா எட்டாவது ராசியா வர்றது விருச்சிக ராசி. அதுல என்ன எட்டாவது ராசின்னு கேட்கலாம். எட்டு மறைவு ஸ்தானம், மர்மஸ்தானம், மரணஸ்தானம். சோ இந்த பிறவி எடுத்தது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா அடுத்த பிறவியே கிடையாது. ஏன்னா இந்த பிறவியிலேயே விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிறவியிலேயே பாத்தீங்கன்னாக்கா ஓல்பட்டு லொங்கப்பட்டு கஷ்டப்பட்டு பின்னாடி புண்ணாகி முன்னாடி மூஞ்சில காரி துப்பப்பட்டு இழிச்சொல்கள்லாம் வாங்கி எல்லா செருப்புலையும் எல்லா துறப்பு கட்டடையும் இந்த ஜென்மத்திலையும் எல்லா அசிங்கங்களையும் பார்த்தாச்சு, வாங்கியாச்சு. அப்படிப்பட்ட உங்களுக்கு வாழும் போதே நரகத்தை கண்டவர்கள் விருச்சிக ராசிக்காரங்க. அதனாலதான் உங்களுக்கு இனி அடுத்த ஜென்மமே இல்லை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் எப்பவுமே விருச்சிக ராசிக்கு மட்டும் உண்டு. ஏன்னா எட்டுன்ற அந்த மறைவு ஸ்தானம், மர்மஸ்தானம், மரணஸ்தானம்னு நான் சொல்லிட்டேன் இல்லையா, ஒரு கர்மஸ்தானம் அப்படின்றதுனால இது வந்து உங்களுக்கு பகவான் கொடுக்குற ஒரு சிறப்பு. நமசிவாயம் என்கின்ற என் அப்பன் சிவபெருமான் கொடுக்கின்ற ஒரு அனுகூலம்.
அதனாலதான் உங்களுக்கு பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நீங்க எட்டுன்ற அந்த கர்மஸ்தானத்துக்கு உரியவர் ஆகிறதுனாலதான் உங்களுக்கு பத்துன்ற கர்மஸ்தானத்துக்கு உரியவரா சிம்மராசி அந்த சிவபெருமானே என்ன பண்ண நமசிவாயமே வராரு. புரியுதுங்களா? ஒன்பதுன்ற பாக்கிய ஸ்தானாதிபதியா வந்து கடகராசி சந்திர பகவான், காஞ்சி காமாட்சி அம்மன், வீட்டுக்கு பக்கத்துல கங்கை அம்மன், பவானி அம்மன், துர்கை அம்மன் இவங்க வராங்க. அதே மாதிரி இரண்டுக்கும் ஐந்துக்கும் உடையவர் குரு பகவானா வராரு. சனி பகவான் மூன்றுக்கும் நாலுக்கும் உடையவர் ஆகிறாரு. சுக்கிர பகவான் கூட பாத்தீங்கன்னாக்கா ஜெனரல் போர்ட்போலியோ ஆஃப் சுக்கிர பகவான் கலத்திரக்காரகன். அவர் உங்களுக்கு நிஜமாவே இங்க கலத்திரக்காரகன். ஏன்னா ஏழு குறையவரை சுக்கிர பகவான், பன்னெண்டு என்று சொல்லக்கூடிய சயன சுக மோட்ச விரய ஸ்தானாதிபதியும் சுக்கிர பகவான் ஆகிறாரு. சோ விருச்சிக ராசி மாதிரி வந்து பன்னெண்டு ராசிகளை வச்சு பிளஸ்டு ஆசீர்வதிக்கப்பட்டவரும் நீங்க தான், ஆப்பு வாங்குறதும் நீங்க தான், அதிர்ஷ்டமும் உண்டு ஆப்பும் உண்டு. சோ அப்படிப்பட்ட உங்களுக்கு இதுதான் வந்து விருச்சிக ராசிக்காரங்க எல்லாத்துக்குமே இதுதான் கடைசி பிறவி. இது கன்ஃபார்மான நிஜங்க உண்மை. சும்மா உங்களுக்கு ரேக்கி விடுறதுக்காக நான் சொல்லுங்க, இது இதுதான் உண்மை. அதனால இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால். விருச்சிக ராசிக்காரன் செத்தானாக்கா அவனுக்கு இல்ல அடுத்த ஜென்மம் தொடர்பு. சோ வீட்டுக்கு ஒரு விருச்சிக ராசி இருந்ததுனாக்கா அந்த வீடே வந்து ஒளி வெள்ளத்துல ஒரு விளக்கு தௌசண்ட் what bulb போட்ட மாதிரி ஒளி வெள்ளத்துல விளக்கு வெளிச்சத்துல ஜொலிக்கும், மேலேறும் முன்னேறும், அதுல டவுட்டே கிடையாது. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வருஷம் பாத்தீங்கன்னா எல்லா விதத்துலயுமே கன்ஃபார்மா வீடு உண்டு. நான் சொன்ன மாதிரி ஒரு உள்ள ஒரு பிளாட்டாவது உண்டு, மண்மனை பூமி பாக்கியம் உண்டு. ஒரு சொத்தை வித்து சொத்து வாங்குறதுன்றது அது ஆட்டோமேட்டிக்கா நடந்துரும் இருபத்தஞ்சுல. அதே மாதிரி கல்வி வேள்வி, அயல்நாட்டு கல்வி, படிச்சுக்கிட்டே வேலை பார்க்கறது, இதெல்லாம் ஈஸியா கிடைச்சிரும். படிச்சுக்கிட்டே வேலைக்கு போனாக்கா ஒரு டூ வீலர்ல அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிற பசங்களுக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு டூ வீலர் அகஸ்மாத்தா ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். அது சொந்தக்காரன் செய்ய மாட்டான். சொந்தக்காரன் என்னைக்குமே வந்து அருந்த வரல அஞ்சு பைசா சுண்ணாம்பு கொடுத்து வருவா அவன், அதனால அவன் செய்ய மாட்டான். இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்நிய வேற்று மத மொழி இன ஜாதி ஆணால் பெண்ணுக்கும் பெண்ணால் ஆணுக்கும் அதெல்லாம் கிடைக்கும். லவ்ஸுக்கு டெவலப் ஆகும். ஏற்கனவே லவ்ஸ் டெவலப் ஆனாங்கன்னா அந்த கல்யாணத்துல முடியும். ஏற்கனவே கல்யாணத்துல முடிஞ்சதுன்னா வந்து கன்சீவ் ஆகும், குழந்தை பேரு குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதனால வந்து பெத்தவங்களுடைய ஆசீர்வாதங்களை வாங்கக்கூடிய சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஆண்டா இருக்கும். ஏன்னா பசங்க நீங்க சம்பாதிச்சாதான் பெத்தவங்களுக்கு ஒரு நாலு காசை கொடுத்து அவங்க வயிற்றுல பெத்த வயிற்றுல பாலை வாக்க முடியும், நெஞ்சில ஒரு நிம்மதி ஏற்படுத்த முடியும். அதெல்லாம் நடக்கிற ஒரு காலகட்டமா இருக்கும். ஆயிரம் கனவு ஆயிரம் நினைவு ஆனது மனசு ஓஹோ, பெண்மை சுட்ட உள்ளம் எங்கும் இன்ப வெள்ளம், எங்கே அந்த சொர்க்கம், ஆ எங்கே அந்த சொர்க்கம், ஏ லா, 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 லா. ஓ.
அந்த மாதிரி புது புது நட்புகளால புது புது காதல்கள் உருவாகும். கசிந்துருகி நட்பாகி காதலாகி கண்ணீர் மல்க ஆனந்த கண்ணீர் மல்க இல்லற வாழ்விலே ஓருடல் ஈருயிராக இணைகின்ற தருணங்கள் ஏற்படுகின்ற நேரமே விருச்சிகத்திற்கு வந்ததே. அதாவது முட்டக்குறை தொட்டக்குறையா மழை வர மழை வருவதற்கு முன்னால சாரல் அடிக்கும் சொல்லுவாங்க இல்லையா, இல்ல மழை விட்டும் தூரல் விடலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பாத்தீங்கன்னாக்கா ஒரு நாற்பத்தி ஐந்து வயது பெண்மணி ஏற்கனவே ஒரு முதல் தாரம் கல்யாணம் ஆகி புருஷங்காரன் பாத்தீங்கன்னாக்கா பக்காவா வந்து கொத்து புரோட்டா போட்டான், ரணகலப்படுத்திட்டான், நம்பி கழுத்து நீட்டினாங்க, கழுத்து எடுத்துட்டான். பொன் பொருள் பணங்காசு நாணய லேவாதேவி வீட்டுல அஞ்சு பைசா இல்லாத கடுகு டப்பால வச்ச காசை கூட சுரண்டி சரக்கு போட்டு டாஸ்மாக்கே கதிமோட்சம் கடந்து வேலை போய் உத்தியோகம் போய் மானம் போய் மரியாதை போய் பொண்டாட்டியை வந்து டார்ச்சர் பண்ணி ஆரோக்கியத்தை கெடுத்து மன நிம்மதியை குலைச்சு எல்லாம் பண்ணி கடைசியில் இதுக்கு மேல தாங்க முடியாதா சாமின்ற மாதிரி ஆகி கல்யாணம் ஆகும்போது ஒரு அறுபத்தெட்டு கிலோ இருந்த ஒரு பொண்ணு இவனை கட்டி ஒரு ஒன்றரை வருஷத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு நாற்பத்தி ரெண்டு கிலோ ஆயிட்டாங்க. அவ்வளவு தூரம் ஆளே அடையாளம் தெரியல, அதாவது ஈர்க்குச்சிக்கு புடவை சுத்தின மாதிரி ஆயிட்டாங்க. சொல்லுங்க என்ன விஷயம் அப்படின்னா, கண்ணீரும் கம்பளையுமா வாட்ஸ்அப்ல வந்தாங்க. இல்ல சார் உங்க பதிவுகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஓகே, தெரியாதனமா ஆழம் தெரியாத காலை விட்டேன், நல்லவன் நினைச்சேன், பக்கா ஒரு கேப் மாதிரி அயோக்கியனா இருக்கான், இதுக்கு மேல என்கிட்ட ஒண்ணும் இல்லை அப்படின்னதுக்கு அப்புறம் தான் என்கிட்ட டிவோர்ஸே கொடுத்தான், டிவோர்ஸ் வாங்கிட்டேன், ஓகே இனி எப்படி இருக்கும் சார் அப்படின்னாங்க. கவலையப்படாதீங்க, நீங்க எதிர்பார்க்காத நேரத்துல கல்யாணம் நடந்துரும் அப்படின்னா. எப்போ சார் அப்படின்னாங்க. நடக்கும், இந்த வருஷம் எண்டுக்குள்ள நடக்கும், ஏன்னா வந்து இருபத்தஞ்சுல வந்து ஒரு பிளானட்டரி சுச்சுவேஷன் தான் வந்து பக்காவா வந்துகிட்டு இருக்குது, அதனால அதுக்கு தகுந்த மாதிரி அதனால அதனுடைய அறிகுறிகள் இண்டிகேஷன் தான் முன்னாடியே காட்டணும். இது உங்க அசம்ஷனா அப்படின்னாங்க. It's not assumption, it's astrological fact, it's astrological truth, astrological fiction அப்படின்னா. ஓஹோ சரி சரி, ரொம்ப படிச்சவங்க அவங்க, பிஹெச்டினா பண்ணியிருக்காங்க நம்மள. சரி சார் அப்படின்ட்டாங்க. இப்போ இங்க ஒரு பிப்ரவரி மாசம் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கல்யாண பத்திரிகை வந்து வாட்ஸ்அப் பண்ணிட்டு கல்யாணத்துக்கு வந்துருங்க சார் அப்படின்னாங்க. போன ஐப்பசியில கார்த்திகை பிறந்தவொடனே முதல் முகூர்த்தம் பதினெட்டு பதினொன்னு கல்யாணம். கரெக்டா நீங்க சொன்ன மாதிரி நான் எதிர்பார்க்கவே இல்லை சார். இன்னொன்று எனக்கு செகண்ட் மேரேஜ் வந்து விருப்பமும் இல்லாம தான் இருந்தேன். ஆனா வந்து வந்துட்டாரு. எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு, வந்தவருக்கு பாத்தீங்கன்னாக்கா நாற்பத்தி ரெண்டு வயசு, என்னோட ஒரு மூணு வயசு சின்னவர், இன்னும் கல்யாணமே பண்ணிக்கல. என்னுடைய கேரக்டர் அதெல்லாம் பார்த்துட்டு தான் எங்க கம்பெனில வந்து வேற ஊர்ல இருந்து டிரான்ஸ்ஃபர்ல வந்தாரு. என்னுடைய ஆக்டிவிட்டிஸ்லாம் பார்த்துட்டு கட்டினா உன்னதாம்மா கட்டணும், இல்லைனாக்கா நான் கல்யாணமே எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டாரு. அப்போ அவங்க வீட்டுல பேரண்ட்லாம் அழைச்சிட்டு வந்து பேசினாரு கொண்டாரு, எல்லாமே நல்லபடியா முடிஞ்சதுங்க. என்ன ஒண்ணுனாக்கா நாங்க வந்து நான்வெஜ், அவர் வந்து பியூர் வெஜ்ஜு. நானும் நான்வெஜ் சாப்பிட்றத விட்டுட்டேன் நான். ஐ மீன் வந்து ஏற்கனவே நான் விட்டுட்டேன் நான், அதனால வந்து அதுவும் எங்களுக்கு மேட்ச் ஆயிடுச்சு, ஒத்து போயிடுச்சு அப்படின்னாங்க. அதனால உங்க வாய் முகூர்த்தம் பழிச்சுக்கினாங்க. என்னுடைய வாய் முகூர்த்தம் இல்லாமா இதெல்லாம் வந்து எஃபிமெரிஸ் என்று சொல்லப்படுகின்ற பஞ்சாங்கத்தின் கிரகங்களின் அடிப்படையில, கிரகங்களின் கோள்களின் அடிப்படையில கணக்கீடு செய்யப்பட்ட இது ஒரு விஞ்ஞானத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு விஞ்ஞானம். அந்த கணக்கு தாமா இந்த ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அது திருக்கணிதமோ வாக்கியமோ அவங்க அவங்க ஜாதகத்துல ஏதோ ஒரு எஃபிமெரிஸ், ஏதோ ஒரு பஞ்சாங்கம் வந்து ஒர்க் அவுட் ஆயிடும், வேலைக்கு ஆயிடும், அதனால உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்தவர் பாத்தீங்கன்னாக்கா அவரு நல்லா ஒரு சொந்த பிளாட்டு அந்த மாதிரி வசதியாகவே இருந்துகிட்டு இருக்காரு. ஒரு அஞ்சு நிமிஷம் வேண்டாம், இவங்ககிட்ட கொடுக்கறதும் ஒன்றும் கிடையாது. உடல் பொருள் ஆவி ஆன்மாவை தவிர நல்ல மனசுக்கு சொந்தக்காரம்மா இந்த அம்மா. விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் நல்லபடியா நடந்துருச்சு. இதுதான் நான் சொன்ன மாதிரி த்ரீ சிக்ஸ்டி டிகிரில எப்படி பார்த்தாலும் விருச்சிக ராசிக்காரன் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னா செய்தாரை ஒருத்தர் அவன் தானே நன்னயம் செய்து விடுறது, உனக்கு துன்பம் இழைத்தவர்களுக்கும் நீ நன்மையை செய் அப்படின்ற மாதிரி ஒரு கேட்டகரியில ஒரு பெருந்தன்மையா தட்டி விட்டு போயிட்டு இருக்கிறவன் தான் விருச்சிக ராசிக்காரன். அவனுடைய சிம்பல் வேணா தேலா இருக்கலாம் விருச்சிக ராசிக்கு, ஆனா அவன் மத்தவங்களை கொட்டுறது போக அவங்க தான் மத்தவங்க வந்து எல்லாரும் வந்து கொத்து புரோட்டா போட்டுட்டு இருக்காங்க, கொட்டிக்கிட்டு இருக்காங்க. அது ஏன் தேள் வச்சாங்க அப்படின்னாக்கா, அந்த தேள் பாத்தீங்கன்னாக்கா மனசுல ஒண்ணும் வச்சுக்காத, மனசுல இருக்கிறத கக்கறா மாதிரி. விருச்சிக ராசிக்காரன் வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்லதோ கெட்டதோ தன்னை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு, தன் கூட இருக்கிறவங்களுக்கு வந்து நல்லதோ கெட்டதோ சொல்லிடுவான். அவன் என்னைக்கும் தப்பு பண்ண மாட்டான் விருச்சிக ராசிக்காரன். அவன் எப்பவுமே நல்லதுதான் செய்வான், நல்லதுதான் நடக்கும் எதிர்பார்ப்பான், நினைப்பான். அப்படிப்பட்டவன் மனசுல ஒண்ணும் ஒருத்தர் தப்பு பண்ணாங்க அப்படின்னாக்கா இது பண்றது தப்பு அப்படின்றத உடனே சுட்டி காட்டிடுவான். இப்படி அந்த தப்பை வந்து மத்தவங்க சுட்டி காட்ட தயங்குகின்ற தப்பை சுட்டி காட்டுறவங்க இவனுக்கு கெட்ட பேர் வரும், பொல்லாப்பு வரும், அதை பத்தி அவன் கவலைப்பட மாட்டான். அது விருச்சிக ராசி ஆணா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி இதுதான். ஏன்னா அடுத்தவர்களுடைய பிறருடைய நலன்ல அக்கறை எடுத்துக்கிறவங்க, உண்மையான அக்கறை எடுத்துக்கிறவங்க இவங்களாம். வீட்டுக்கு ஒரு விருச்சிக ராசி இருந்தது, பையனா இருந்தாலும் சரி அது பொண்ணா இருந்தாலும் சரி இருந்தது அப்படின்னாலே அந்த குடும்பம் வந்து வேகமா விறுவிறுப்பா முன்னேறிடுன்னு கேரண்டியா சொல்லலாம். நான் சொன்ன மாதிரி அந்த எட்டுன்ற அந்த காலபுருஷ தத்துவத்துல அந்த எட்டுன்ற அந்த கர்மஸ்தானத்துக்குரியவர் ஆகிறதுனாலதான் இவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே இந்த ஜென்மத்திலேயே நல்லது கெட்டது எல்லாமே திகட்ட திகட்ட அனுபவிச்சிருவாங்க. நல்லதுகள் கெட்டதுகள் நிறைய அனுபவிச்சிருவாங்க. ஒருத்தருக்கு உதவி பண்ணிருப்பாங்க, நல்லது பண்ணிருப்பாங்க, அவங்க வாழ்க்கையில ஒரு டேர்னிங் பாயிண்டா இருந்திருப்பாங்க, ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தியிருப்பாங்க. இவங்க கிட்ட உதவி இவங்க கிட்ட உதவியை வாங்கிட்டு இவங்கெல்லாம் உதவியை வாங்கி அதனால பெனிஃபிட் ஆயிட்டு பலனை அடைஞ்சிட்டு கையில இருக்க அந்த ஈரம் காயறதுக்குள்ள இவங்க செஞ்ச உதவியை மறந்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாத இவங்களுக்கே வந்து உண்ட வீட்டுக்கு ரெண்டாங்க நினைக்கிற மாதிரி இவங்களுக்கே ஒரு துரோகம் பண்ணுவாங்க, முதுகுல குத்துவாங்க. அது அவங்கள சொல்லி குத்தம் இல்லை, இவங்க மேலதான் அதுக்கும் காரணம் இவங்க தான். ஏன் அப்படின்னாக்கா இவங்க அந்த எட்டுன்ற அந்த கர்மஸ்தானம், மர்மஸ்தானம், மறைவுஸ்தானம், ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதியா இவங்க அதுக்குரிய ராசியா இவங்க வர்றதுனால இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா என்னதான் நல்லது பண்ணாலும் இவங்களுக்கு வந்து நல்ல பேரே கிடைக்காது, இவங்களுக்கு கெட்ட பேர் தான் கிடைக்கும். எவ்வளவுதான் நல்லவனா இருந்தாலும் எவ்வளவுதான் நல்லவனா இருந்தாலும் நல்லவன்ற பேர் கிடைக்காது. இவ வந்து கெட்டவ, அவ அப்படித்தான், அவ மோசமானவ, அவ வேணுட்டுமே பண்ணியிருக்கா, ஈகோ பிடிச்சவ, அவன் ஈகோ பிடிச்சவன் அப்படின்ற மாதிரி இந்த விருச்சிக ராசிக்கு தேடி வந்து இந்த மாதிரி அவ பெயர்கள் கெட்ட பேர்னா வந்து சேர்ந்து வரும், சேரும்.
ஆனா மனசு ரொம்ப கலங்குறவங்க, மனசு ரொம்ப விட்டு போறவங்களும் இவங்கதான். ஏன்டா வாழறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இவங்கதான். ஆனா அதே சமயத்துல பாத்தீங்கன்னாக்கா இவங்க வாழ்றதுக்கான வாழ்க்கைக்கு இவங்க ஒருத்தர் விருச்சிக ராசிக்காரன் ஒருத்தனோ அந்த விருச்சிக ராசிக்காரன் ஒருத்தியோ வாழ்ந்தான்னா அதனால வந்து மத்தவங்க பெனிஃபிட் ஆவாங்க. எப்பவுமே விருச்சிக ராசிக்காரங்க வந்து சாதனைகளுக்கு சொந்தக்காரங்க. மத்தவங்கன்னா வந்து அடுத்தவங்க மத்த ராசிக்காரங்கன்னா மேக்சிமம் பாத்தீங்கன்னா அடுத்த மத்தவங்கன்னா பாத்தீங்கன்னாக்கா அடுத்தவங்க சாதனைகளை வந்து குளிர் காய்வாங்க. ஆனா இவங்க வந்து எப்படின்னாக்கா இவங்க எப்பவுமே வந்து அடுத்தவங்க குடையில இவங்க வந்து இடம் கொடுத்து கேட்க மாட்டாங்க, அந்த குடைக்குள்ள பூந்துக்க மாட்டாங்க. இவங்க கிட்ட குடை இருந்தா அது வெயிலோ மழையோ புயலோ அந்த குடையில போவாங்க. அப்பவும் இல்லாதவங்கள உள்ள கூப்பிடுவாங்க. ஆனா மத்தவங்க குடையில இவங்க போறவங்க ஆளே கிடையாது. அவ்வளவு நல்ல மனசுக்கு சொந்தக்காரங்க, ஒரு வெள்ளந்தியான கேரக்டர் தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்க. அது பையனா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி. அப்பேற்பட்ட உங்களுக்கு எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே. அதுதான் மேட்டர் ஆஃப் ஃபேக்ட், உண்மை. ஸ்கார்பியோ என்கின்ற விருச்சிக ராசிக்கு தந்தத்தானு தந்தத்தானு. திருமண தடைகள் விலகும், கல்வி வேள்விகள்ல இருந்த பிரச்சனைகள் அகலும், சொத்துக்கள்ல இருந்த சிக்கல்கள் தீரும், நோய் நொடிகள் விலகும், ஒரு தெம்பு உருவாகும், எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். ஆங்கில மருத்துவத்திலிருந்து ஆயுர்வேதா சித்தான்ற இயற்கை மருத்துவத்துக்கு வரக்கூடிய ஒரு சூழல்கள் உருவாகும். பழைய டூ வீலரை மாத்தி புது டூ வீலர் எடுக்கக்கூடிய சுச்சுவேஷன்கள் கிரியேட் ஆகும். பழைய காருக்கு பதிலாக புது கார் எடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகளும் உருவாகும். பையன் கல்யாணம் பொண்ணு கல்யாணம் நல்லபடியா ஜாம் ஜாம் நடக்கும். விருச்சிக ராசிக்கார ஆணுக்கும் பெண்ணுக்கும் குழந்தை பாக்கியம், குழந்தை பேரு தட்டி தட்டி போயிட்டு இருந்ததுன்னா இந்த இருபத்தஞ்சுல மிஸ் ஆகாத கிட்டும், பேங்க் பேலன்ஸ் ஏறும். ஒரு வேலை இருந்துட்டு இன்னொரு வேலை சைட்ல இன்னொரு வேலை பண்ற மாதிரி ஒரு அமைப்புகள் உருவாகும். தொழில் விருத்தியாகும். நண்பர்கள் உதவிக்கரம் நீட்டுவார்கள், கொடுப்பார்கள். சொந்தக்காரன் அஞ்சு பைசா உதவ மாட்டான். முன்ன பின்ன தெரியாத நட்புகள் அதுவே வந்து நட்பு உறவாகும், காதலாகி கசிந்துருகும். சோ எப்படி பார்த்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விருச்சிக ராசிக்கு நம்பர் ஒன்னு அடிச்சு தூள் கிளப்புற இடத்துல நீங்க ஃப்ரண்ட்ல இருக்கீங்க. அதுக்கு காரணம் இந்த பிளானட்டரி சுச்சுவேஷன் மட்டும் இல்லாத, ஆரோஸ்கோப் ஃபேக்டர் மட்டும் இல்லாத உங்களுடைய நல்ல மனசு. அதுதான் வெள்ளந்தியான நல்ல மனசுக்கு சொந்தக்காரங்க விருச்சிக ராசிக்காரங்க நீங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெத்தவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவோட அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்தித்து கூட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களையும் நிவர்த்தி பண்ணிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravinkkaran, motivational astro.
Sir, உங்களால் முடிஞ்ச நிறைய பேருக்கு அனுப்பி வைங்க சார். சார், உங்களால் முடிஞ்ச நிறைய பேருக்கு அனுப்பி.